Knowledge lumine viewers, இந்த பதிவில் நாம் இருதயமும் இரத்த ஓட்டம் பற்றி பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் காணப்போவது இருதய நோய்கள், அதாவது இருதய நோய்கள் வருவதற்கான காரணங்களும் அவற்றிலிருந்து மனிதன் நம்மை நாம் காத்துக்கொள்வதற்கான வழிகளும் காணப்போகிறோம். எனவே முழு தகவல்களையும் ஸ்கிப் செய்யாமல் காணுங்கள். இருதய நோய்கள் இருத நோய் இருதய நோய்கள் மிகவும் கொடுமையானவை என்பதை சொல்ல வேண்டியதே இல்லை. மனிதர்களின் மொத்த இறப்பு எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு இதய நோய்களால் தான் ஏற்படுகிறது என்று இன்றைய அறிவிப்புகள் குறிப்பிடுகின்றன, புள்ளி விவரம் குறிப்பிடுகிறது. இதற்கு காரணம் இது மிகவும் இதயமானது மிகவும் பலவீனமான உறுப்பு, அதனால்தான் இருதய நோய்கள் நிறைய அளவில் வருகின்றன என்று பலரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் தவறான ஒன்றாகும். ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி இரண்டு முறை துடித்து பிற உறுப்புகள் அனைத்திற்குமே இரத்த ஓட்டம் கொண்டு செல்ல பெரும் உதவியாக உள்ள இந்த இதயமானது, இந்த உறுப்பானது நாம் நினைப்பது போல் பலவீனமானதல்ல. அதாவது விட்டமின் பி என்ற சத்தானது போதிய அளவு கிடைக்கவில்லை என்றால்தான் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுகின்றன என்பது தெளிவான கருத்தாகும். மார்பின் இடையிடையே ஏற்படும் குத்து வலியானது இதயத்தசை போதிய அளவு இரத்தத்தை பெறவில்லை என்பதை உணர்த்தும். நாம் உட்கொள்ளும் நாகரீக உணவு வகைகளில்தான் பெரும்பாலான இதய வியாதிகள் ஏற்படுகின்றன. பழங்குடி மக்களிடம் இல்லாத இந்த இருதய வியாதி நாகரீக மக்களை சித்திரவதை செய்கிறது எனலாம். காரணம், இயற்கையுடன் ஒன்றி வாழ்ந்து இயற்கை தரும் உணவுப் பொருட்களை உண்டு வாழ்பவர்கள் இந்த இருதய நோயை ஒன்றும் பாதித்து விடுவது கிடையாது. வைட்டமின் பி உயிர் சத்தை போலவே வைட்டமின் இ உயிர் சத்தும் இருதயத்திற்கு அதிக அளவு நன்மை தரும். வைட்டமின் இ உள்ள உணவுப் பொருட்களை உண்ணுவதன் மூலம் இதய தசைகளை மிகவும் வலிமை பெறுகின்றன. தமனி மற்றும் சிரைகளின் இரத்தம் உறைவதை விட்டமின் இ உயிர்ச்சத்து தடுக்கும். மேலும் பழைய இருதய தசை நார்களை புதுப்பிக்கவும் துணை செய்கிறது விட்டமின் இ. இரத்த ஓட்டம் சீர்படவும் பெரிதும் உதவுகிறது. இருதயம் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்த விட்டமின் இ உயிர்ச்சத்துள்ள மருந்துகளையே மருத்துவர்கள் பரிந்துரைப்பார்கள். விட்டமின் இ உயிர்ச்சத்தானது தரும் நன்மைகளைப் போல இருதய நோய்களும் வேறெந்த வகை உயிர்ச்சத்தும் அவ்வளவு நன்மை செய்வதில்லை எனலாம். அரிசியை உண்ணாமல் உட்கொள்ள வேண்டும். அரிசியை குறைத்து உண்ண வேண்டும். அரிசியை தீட்டாமல் உட்கொள்ள வேண்டும். கோதுமையின் உயிர்ச்சத்துக்களை உமி மூலம் களைவதும் தவிடு மூலம் களைவதும் தவிர்க்கப்பட வேண்டும். இருதய நோய்களே வராமல் தடுக்கும் தனிமப் பொருள் பெரும் ஆற்றல் விட்டமின் இ உயிர்ச்சத்திற்கு உண்டு. விட்டமின் இ ஆனது இதயத்தின் நல்ல இயக்கத்திற்கு எந்த பெருமளவில் துணை செய்கிறதோ இதை போல விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் பெருமளவில் துணை புரியும். நரம்பு மண்டலம் நன்கு செயல்படவும் இரத்தத்தை எல்லா இடங்களுக்கும் எடுத்துச் செல்லவும் விட்டமின் பி உயிர்ச்சத்து பெரிதும் பயனுள்ள ஒன்றாகும்.
கீழ்வாதம், காய்ச்சலால் ஏற்படும் இருதய பலவீனத்திற்கு விட்டமின் சி மிகவும் குறைவாக உள்ளதே ஒரு காரணமாகும். மாமிசம், முட்டை, அதிக அளவு புரதச்சத்து கொண்ட உணவுப் பொருட்கள் குறைவாகவே உண்ணப்பட வேண்டும். அழுகிய பழங்கள், கெட்டுப்போன பண்டங்கள், முதல் நாளில் சமைத்த பதார்த்தங்கள் ஆகியவற்றை எந்த காரணம் கொண்டும் உண்ணக்கூடாது. முறையற்ற உணவுப் பொருட்களும் கொழுப்புச்சத்து மிகுந்த உணவுகளும் பெரும்பாலும் தமனியில் வண்டல் படிய படிய படிவது போலவே படிய ஆரம்பிக்கும். இந்த படிவுகளால் இரத்த குழாய் அடைக்கப்பட்டு இரத்த ஓட்டம் தடைபட்டு நாளடைவில் ஆபத்தான நிலை ஏற்படலாம். இரத்த குழாயில் ஏற்படும் அடைப்பினால் இருதயத்திற்கும் பாரமகா தமனிக்கும் தமனிக்கும் இதயத்திலிருந்து இறைக்கப்படுகின்ற இரத்தமானது தங்கு தடையின்றி சென்று வர இரத்த குழாய்களின் அடைப்பு தடையாக இருப்பதால் இருதயம் விரைவில் கெடுகின்ற வாய்ப்பு ஏற்படும். எனவே நாம் அன்றாட உணவு முறையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கொழுப்பு நிறைந்த மாமிச உணவு வகைகள் இருத நோய்களுக்கு மூலக்காரணமாக இருப்பதால் எக்காரணம் கொண்டும் மாமிச உணவை உட்கொள்ளக்கூடாது. அதிலும் இன்றைய காலங்களில் பயன்படுத்தப்படும் பிராய்லர் இறைச்சிகளை அறவே தவிர்ப்பது. வெள்ளைக்கோழி எனப்படும் கோழி இறைச்சிகளை மனிதன் தொடவே கூடாது. இது உணவல்ல, விஷம் என்றே கூறலாம். ஓயாத தேவையற்ற கவலைகள், அவசர அவசியமான வேலைகள் அனைத்தையும் செய்து முடிக்க வேண்டும் என்ற பரபரப்பு, கொழுப்பு நிறைந்த பிராய்லர் கோழி இறைச்சி போன்றவற்றால் தான் இவை அனைத்துமே தான் இரத்த குழாய்களின் வண்டல் படிவதற்கு காரணமாக அமைகின்றன. இதனால் தான் இருதய தசைகளும் போதிய அளவு இரத்தம் முறையாக கிடைக்கும் வாய்ப்பு இல்லாமல் இயலாமலாகின்றன. சிலர் சுவையாக உணவு கிடைக்கிறது என்ற எண்ணத்தில் மூக்கு முட்ட உண்பார்கள். அதிகப்படியான உணவை உண்டுவிட்ட காரணத்தால் ஜீரணிக்கச் செல்வதற்கு அதிக அளவு இரத்தத்தை இருதயம் வெளியேற்ற வேண்டியுள்ளதால் இருதயம் விரைவில் பலவீனமடைந்துவிடும். எனவே என்னதான் சுவையான உணவுப் பொருட்கள் கிடைத்தாலும் மிதமான அளவே உண்ண வேண்டும். அதிகப்படியான புரதச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் உண்ணுவதன் மூலம் இருதயம் பெருமளவு பாதிக்கப்படும். புரதச்சத்து மிகுந்த உணவுப் பொருட்கள் நிறையளவு உண்ணுவதன் மூலம் இரத்தத்தின் பசைத்தன்மை அதிகரிக்கும். செறிவுத்தன்மை இவ்விதம் கூடுவதால் இரத்த ஓட்டம் சரிவர இல்லாமல், எனவே இரத்தத்தை இறைப்பதற்கு இருதயம் அதிகமாக சிரமப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். அதிக புரதச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை உட்கொள்வதால் இரத்த அழுத்தம் மற்றும் தமனிகளின் தடித்த நிலை, மூத்திரக்காய் கோளாறுகள் முதலியவை ஏற்படுகின்றன. எனவே அதிக புரதம் நிறைந்த உணவுப் பொருட்களை உண்ணாமல் இருப்பது நலமாகும். பெண்களை விடவும் ஆண்கள் அதிக அளவில் புரதச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை உண்ணுவதால் இருதய நோய்கள் அதிக அளவில் ஆண்களையே பாதிக்கின்றன என்பது இன்றைய புள்ளி விவர கணக்காகும்.
இருதய நோய்கள் நமது நாட்டில் பெருகி வருகின்றன என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். அதுவும் உயர்குடி மக்களிடையேயும் நடுத்தர வகுப்பினரிடையுமே இந்த நோய் அதிக அளவு காணப்படுகிறது. இதற்கு காரணம் அதிகப்படியான சத்து நிறைந்த உணவுப் பொருட்களும் போதிய உடல் உழைப்பும் இல்லாததுமே காரணமாகும். எளிமையான சீரான உணவு போதிய உழைப்பும் உடல்நலத்திற்கு பெரிதும் உதவும். விரைவாக நடத்தல் அல்லது ஓடுதல், சைக்கிளில் சவாரி செய்தல் இவை இதயத்தை வலுவு தாக்கும் பயிற்சிகளாகும். விரைப்பும் உணர்வும் அதிகப்படியான கவலையும் இல்லாமல் இருந்தால் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரவே வராது. புகைப்பிடிக்காமலும் மது அருந்தாமலும் இருந்தால் இருதய நோய்கள் வராது. இருதயம் சம்பந்தப்பட்ட சில நோய்கள் சிலருக்கு பிறவியிலிருந்தும் சிலருக்கு இடைப்பட்ட காலத்திலிருந்தும் ஏற்படலாம். கீழ்வாத காய்ச்சலினாலும் இருதய நோய்கள் ஏற்படுகின்றன. சைக்கிளில் தினந்தோறும் குறைந்தது ஆறு கிலோமீட்டர் தூரமாவது மெல்ல சவாரி செய்து வந்தால் இருதய நோய்கள் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். புற்றுநோயால் இறப்பவர்களை விடவும் இருதய நோய்களால் இறப்பவர்களின் எண்ணிக்கை இன்றைய காலகட்டத்தில் பெருமளவில் அதிகரித்து வருகிறது. அதிகப்படியான சதையை குறைத்து தானாக வேண்டும். உடல் உழைப்பு இல்லாமல் யாருமே இருக்கக்கூடாது. தமனிகளின் உட்புறத்தில் கொலஸ்ட்ரால் படிவதை தடை செய்ய வேண்டும். அதாவது கொழுப்பு நிறைந்த புலால் உணவை விட்டொழிக்க வேண்டும். கொலஸ்ட்ரால் படிவதால் துளை குறுகிவிடும். இதை ஆங்கிலத்தில் ஆதிரோஸ்கிலீரோசிஸ் என்பார்கள். எனவே மாமிச உணவுகள், முக்கியமாக பிராய்லர் கோழி போன்றவற்றை அறவே தவிர்க்க வேண்டும். இருதய நோயாளிகளுக்கு கோழி முட்டையில் உள்ள மஞ்சள் கருவை கொடுக்கவே கூடாது. இதில் உள்ள கொழுப்பு பொருள் துன்பத்தை விளைவிப்பதாகும். விவர்ஸ், இன்றைய பதிவில் இதய நோய்களுக்கான காரணங்கள், அதனை தவிர்ப்பதற்கான வழிகள் என்னவென்று பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் பார்த்த தகவல்கள் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் இந்த பயனுள்ள தகவல்களை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் தவிர்க்காமல் பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவு சம்பந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து அடுத்ததாக கண்கள் பாதுகாப்பதை பற்றி பார்க்கவிருக்கிறோம் அனைத்து அடுத்த பதிவில். எனவே நாலேஜ் லூமில் பதிவிடக்கூடிய உடல்நலம் காக்கும் அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.